ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது வியாழக்கிழமை எந்தவித மாற்றமும் இன்றி ஒரு பவுன் 56,480 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று புதிய உச்சமாக பவுன் ஒன்றுக்கு 320 ரூபாய் உயர்ந்து 56,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் தங்கத்தின் மீதான சுங்கவரியை மத்திய அரசு குறைத்ததன் எதிரொலியாக தங்கம் விலை குறைந்து கொண்டு வந்து ஒரு பவுன் 51,000க்கு விற்பனையானது. ஆனால் தற்போது அதற்கு மாறாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்த வண்ணமே உள்ளது. சென்னையில் கடந்த செப்டம்பர் 20ஆம் தேதி முதன் முறையாக படிப்படியாக அதிகரித்து ஒரு கிராம் 7,000ஐ கடந்தது. இந்த நிலையில் நேற்று தங்கம் விலை எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 7,060 ரூபாய்க்கும் ஒரு பவுன் 56,480 ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையானது பவுன் ஒன்றுக்கு 320 ரூபாய் உயர்ந்து 56,800 ரூபாய்க்கும் கிராம் ஒன்றுக்கு 40 ரூபாய் உயர்ந்து 7,100 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே போல தங்கத்துடன் போட்டி போட்டு கொண்டிருக்கும் வெள்ளி விலையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. கடந்த மூன்றாவது நாளாக எந்த மாற்றமும் இன்றி விற்பனையான வெள்ளியோட விலை ஒரு கிராம் 102 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி விலை பார்த்திங்கன்னா கிலோவிற்கு 1000 ரூபாய் உயர்ந்து 1,02,000 ரூபாய்க்கு புதிய உச்சத்தை தொட்டு வருகிறது.